சினிமாவை பற்றி ஒரு சில விஷயங்கள் சொல்கிறேன், உண்மையை லைன் மட்டும் பாருங்கள். அதாவது சின்ன குழந்தைங்க இந்த கார்ட்டூன் கற்பனை கதை பார்ப்பாங்கல்ல, அதே தான் பெரியவங்க இந்த சினிமாங்கிற கற்பனை கதையை பார்த்துக்கிட்டு இருக்கோம். நம்மளை நிஜ வாழ்க்கையோடு சேரவே விட மாட்டார். உண்மையை சொல்கிறேன், சினிமாவெல்லாம் நீங்கள் பார்த்துக்கிட்டே இருந்தீங்கன்னா நிஜ வாழ்க்கையோடு ஒன்றிணைச்சு வரவே மாட்டீங்க. அதான் நடக்கும். ஏன்னா இன்றைக்கி பாருங்கள், அந்த பைக் வீலிங் பண்ணுறது, பைக்கில் வேகமாக போகிறது, சிகரெட் அடிக்கிறது, ட்ரிங்க்ஸ் அடிக்கிறது, இந்த பைக்கில் சவுண்டு வச்சு ஓட்டுறது, இதெல்லாம் வந்து என்னென்னா அதெல்லாம் அதுதான் வாழ்க்கை, ரவுடிசம் பண்ணுறது தான் வாழ்க்கை, பெரிய ஆளை 4-5 பேர் தூக்கி போட்டு மிதிக்கிறது தான் வாழ்க்கை அப்படிங்கிற மாதிரி ஒரு கற்பனை உலகத்துக்கு கொண்டு போயிட்டாங்க. அதுதான் கரெக்டுன்னு கொண்டு போயிட்டாங்க பார்த்தீங்களா சினிமாக்களில். அதை பார்த்தா நீங்கள் நிறைய பேர் ஃபாலோ பண்ணுறாங்க. வேறு எதை பார்த்து இல்லை, அதை பார்த்து தான் ஒரு கற்பனையாக வாழ்ந்து அதுதான் சரிங்கிற மாதிரி போயிட்டான் நிறைய பேர். சோம்பேறித்தனமான ஒரு விஷயத்துக்கு போயிட்டான். அதான் படங்கள்ல நடக்குது. வேறு என்ன நடக்குது? அதாவது யாராச்சும் ஒருத்தர் பேக்ரவுண்ட் மியூசிக் போட்டு நடந்து போகிறானா ஊருக்குள்ளே, சினிமாவில் நடப்பார். இன்ட்ரோடக்ஷன் சாங் போட்டு வராருங்களா? இல்லை ஒரு பொண்ணை லவ் பண்ணால் அதுக்கு ஒரு பாட்டு போட்டு எழுதி பேக்ரவுண்ட் மியூசிக் போட்டு ஆடி வராருங்களா? அதாவது அந்த காலத்துலயாச்சும் ஒரு பாட்டு ஓரளவு வரியாச்சும் புரியும், ஏதோ ஒரு மீனிங்காச்சும் இருக்கும். இன்றைக்கி உள்ள பாட்டை நீங்கள் மியூசிக்கு மட்டும் எடுத்துகிட்டு அந்த பாட்டை கேட்டு பாருங்கள், ஒன்றுமே இருக்காது, சப்புன்னு இருக்கும், அவ்வளோதான். அதே மாதிரி இன்னும் இந்த சண்டை காட்சிகள் இருக்கு, ஐயோ தாங்க முடியலைங்க, சத்தியமாக சொல்கிறேங்க. அதாவது ஒரு 500 பேர் அடித்து 1000 பேர் அடித்து துப்பாக்கி எடுத்து சுட்டு வெட்டி தலையை வெட்டி காலை வெட்டி ஒரு கேஸ் இருக்காது அந்த ஹீரோ மேலே. கடைசியில் வணக்கம்னு போட்டு முடிச்சிருவாங்க. நீங்கள் ஊருக்குள்ளே ஒரே ஒருத்தனை அடிங்க, 100 நாள் ஜெயிலுக்குள்ளே இருப்பீங்க. இதுதான் உண்மை, இதுதான் நிஜ வாழ்க்கை. ஆனால் சினிமாவை பார்த்து பார்த்து பார்த்தான்னு சரி இவ்வளோ பேரை விட்டார், இவ்வளோ பேரை குத்துறாரு, அப்போ நம்மளும் நம்ம நிறைய பேரை அடிக்கலாம்னு சொல்லி எவனாச்சும் ஒருத்தனை அடிச்சுட்டு கடைசி காலம் ஃபுல்லாக ஜெயிலே கிடக்குறாங்க நிறைய பேர். இப்படி தான் உண்மை நடக்குது. அதை பார்த்து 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 கெட்டு போகிறவங்க நிறையா பேர். ரொம்ப கற்பனை படங்கள் அதிகம். சில படங்கள் தான் கற்பனை இல்லாமல் நிஜ வாழ்க்கையை ஒத்து நீங்கள் சில டேரக்டர் எடுத்துக்கிட்டு இருக்காங்க. மேக்ஸிமம் பெரிய ஹீரோக்கள் படங்கள் பார்த்தீங்கன்னா கற்பனை கதைகள். அந்த கதையெல்லாம் எங்கே தான் நடக்குதுன்னு யோசிச்சு பாருங்கள். நீங்கள் ஏதாவது பெரிய பெரிய ஹீரோக்கள் படங்களை நீங்கள் யோசிச்சு பாருங்கள், இந்த கதையெல்லாம் எங்கே தான் நடக்கும், நடக்கிறதுக்கு சாத்தியம் இருக்கான்னு மட்டும் யோசிச்சு பாருங்கள். வாய்ப்பே இருக்காது. நீங்கள் எல்லாம் வந்து தயவு செஞ்சு சொல்கிறேன், சினிமாக்கள் வந்து கற்பனை கதைகள். அதை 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 மோட்டிவ் பண்ணி அதை ஆதரித்து நீங்கள் இறங்குனீங்கன்னா நீங்களும் கற்பனை உலகிலே தான் இருக்கணும். நிஜ வாழ்க்கையில் உங்கள் வாழ்க்கையிலே ஒன்றிணைச்சு நீங்கள் வாழ முடியாது. கற்பனை உலகிலே பாட்டு போட்டுக்கிட்டு சாங் ஆடிக்கிட்டு குத்தாட்டம் போட்டுக்கிட்டு தெரியலாம், அதான் நடக்கும். கற்பனையில் அவங்க சொல்கிறது தான் உண்மை நினச்சி நினச்சி நம்பி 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 நம்ம எல்லாத்தையும் சரின்னு நம்பிக்கிட்டு இருப்போம். அதான் நடக்கும். இன்னும் சினிமாக்களில் பார்த்தீங்க அப்படின்னா பொண்ணுங்களுக்கு என்ன மாதிரியான சான்ஸ் கொடுத்துருக்காங்க மட்டும் பாருங்கள். மெயின் சான்ஸே இருக்காது. நிறையா படங்கள், பெரிய பெரிய ஹீரோக்கள் படங்களையும் நீங்கள் நல்லா கவனித்து பாருங்கள். வந்து ஒரு டான்ஸ் ஆடிட்டு போகிற மாதிரி தான். அதுலேயும் வந்து அந்த ஹீரோ ஃபுல் ட்ரெஸ் போட்டிருப்பாரு, அந்த பொண்ணு வந்து ஆஃப் ட்ரெஸ் தான் போட்டிருக்கும். அந்த பொண்ணு ஏன் ஆஃப் ட்ரெஸ் போட்டிருக்கு, அந்த ஹீரோ ஏன் வந்து ஃபுல் ட்ரெஸ் போட்டிருக்காருங்கிறத யோசிச்சிங்கனாவே இன்றைக்கி நிறையா பொண்ணுங்க ஆடை சுதந்திரத்தை பற்றி பேசவே மாட்டேங்க.
அதுதான் அந்த பொண்ணுங்க ஏன் அந்த ஆஃப் ட்ரெஸ் கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறத வந்து யாருமே சிந்திக்காமல் இல்லை, சிந்திப்போம். ஆனால் அது வந்து இன்றைக்கி நம்ம ஃபேஷன் ஆயிடுச்சு. இன்றைக்கி நம்ம அதை வந்து யாராச்சும் கேட்டால் என்ன இப்படி மோசமாக போட்டிருக்கீங்கன்னு கேட்டால் நீங்கள் ஆடை சுதந்திரம்னு பேசுகிறீங்க. உண்மையிலே சினிமாக்கள் இன்ட்ரடக்ஷன் பண்ண விஷயங்கள் தான் இந்த மாதிரி ஆஃப் ட்ரெஸ். ரொம்ப கேஷுவலாக வெளியில் போட்டு வர மாதிரி நிறையா விஷயங்கள். நிறையா படங்களில் வந்து ஹீரோயின்ஸ் வந்து ஒரு ஒரு என்ன சொல்கிறது, எனக்கு தெரிஞ்சு ரொம்ப தவறாக பயன்படுத்திகிட்டு இருக்க படங்கள் தான் அதிகம். நீங்கள் நல்லா எல்லா படங்களையும் அனலைஸ் பண்ணி பாருங்கள். மேக்ஸிமமான படங்கள் ஹீரோயினுக்கு ஒரு சான்ஸே இருக்காது. சும்மா வந்து ஒரு குத்தாட்டம் போட்டு போகணும், அவ்வளோதான். இதுதான் சினிமாக்கள். இந்த சினிமாக்களை தான் நம்ம ரொம்ப தூக்கி பிடிச்சிக்கிட்டு இருக்கோம். ஒரு பொண்ணு நின்று ஆடிக்கிட்டு இருப்பாங்க, ஒரு 50 பேர் ஆண்கள் ஆடிக்கிட்டு இருப்பாங்க. இது எவ்வளோ பெரிய ஒரு தவறான ஒரு விஷயம் மட்டும் சொல்லுங்கள் பார்ப்போம். ஒரு பொண்ணை சுற்றி 50 ஆண்கள் ஆடிக்கிட்டு இருக்கிறது சாதாரண விஷயமா? தப்பான விஷயம் கிடையவே கிடையாது மட்டும் சொல்லுங்கள் பார்ப்போம். ஆனால் அதை நம்ம ரசிக்கிறோம் இன்றைக்கி. அதுதான் அந்த அதனுடைய ஓட்டம் தான் இன்றைக்கி நம்ம வந்து வெளியிலேயும் நிறையா பசங்க தவறாக நடந்துக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். நீங்கள் அதுதான் நிறைய மோசமான விஷயங்கள் சினிமாக்களில் இருக்குது. நம்ம ஆனால் அதை வந்து அதில் நடக்கக்கூடிய, அதாவது ஊருக்குள்ள ஒரு ஆடல் பாடல் நடந்தால் தவறுன்னு சொல்கிறோம். அதே ஆடல் பாடல் மாதிரி தான் இன்றைக்கி நிறையா சினிமாக்களோட பாடல்கள் இருக்குது. ஆனால் அதை பற்றி நம்ம பேச மாட்டோம். அது வேறு இது வேறு அப்படின்னு பேசுவோம். அது வேறு இது வேறனா அது எது வேறு புரியல எனக்கு. தயவு செஞ்சு சினிமாங்களில் கற்பனைக்குள்ளே உள்ளே போயிடாதீங்க. அதை வந்து ஒரு கற்பனை உலகம். அதை பார்த்தோமா தூக்கி எரிஞ்சிட்டு போயிட்டே இருக்கணும். அதை ஆதரித்து அது வந்து என்ன சொல்கிறது, அவங்க தான் கோடிக்கணக்கில் சம்பாரிச்சிட்டு இருக்காங்களே தவிர அந்த ரசிகர்கள் யாரும் முன்னேறின மாதிரிலாம் தெரில. அந்த ரசிகர்களை நல்லா வாழ வைக்கணும்னு எந்த ஒரு சினிமா நடிகரும் எதுவும் பண்ண மாதிரிலாம் எனக்கு தெரியலை. கோடி கோடிக்காக சம்பாரிச்சுக்கிட்டே இருக்காங்க, பல கோடி ரூபா. அதை வயசாக ஆக இன்னும் கோடிக்கணக்கில் சம்பாரிச்சுக்கிட்டு தான் இருக்காங்களே தவிர அந்த ரசிகர்களுக்காக என்ன பண்ணியிருக்கான்னு மட்டும் யோசிச்சு பாருங்கள், ஒன்றுமே இருக்காது. இனிமேலாச்சும் திருந்துவாங்களா என்னன்னு தெரியல.